Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க என்றால், எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் செடி நாங்கள் நட்டிருக்கோம். அது கத்திரிக்காயெலாம் விளைஞ்சிருக்கு, அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் கத்திரிக்காவை. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இங்கேயும் கத்திரிக்காய் இருக்குது. இந்த செடியில் இருக்குது. இங்கே நாங்கள் வாழை மரமும் வச்சுருக்கோம். எங்கள் வீட்டில் வெள்ளை டேபிள் ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். இந்த இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெய் காய் செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காய் ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான். நாங்கள் இதில் எந்த மருந்துமே அடிக்கவே இல்லை. இது ஃபுல்லாகவே ஆர்கானிக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends. Tamil channel subscribe பண்ணிக்கோங்க. பாய்.